வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்பர்களே, கோவையிலிருந்து நான் உங்கள் பண்டிட் விஜய். நிறைய ஜோதிடம் சார்ந்த சித்தாந்தங்களை பதிவிட்டு கொண்டு வருகிறோம். வித்தியாசமான பரிகார முறைகளை சொல்லிட்டு வர்றோம். இப்ப ஒரு ஜாதகம் பார்த்தேன். அது ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகம். அதுல பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. சூரியனுடைய நட்சத்திரத்துல பாதசாரம்னு ஒண்ணு வரும். அதுல சூரியனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமுமே இல்லை. சூரியன் பாதிப்புல இருக்கார். சூரியன் பாதிப்புல இருக்கார். ராகு கேது மிட் பாயிண்ட்ல சூரியன் இருக்கார். நாம அந்த பாதசாரம்னு ஒரு நம்ம ஜோதிடத்துல ராசி கட்டம், நவாம்சம், திரைக்காணம் இப்படி போயிட்டே இருக்கும். அதுல பாதசாரம்னு ஒண்ணு இருக்கு. எந்தெந்த கிரகம் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதுல என்னுடைய கணிப்பு என்னன்னா, சாரம் தராத கிரகம் ஏதாவது இருக்கான்னு பார்ப்பேன். நட்சத்திரத்தை தராத கிரகங்கள் அப்படின்னு அதுக்கு பேரு. இது ஒரு பழமையான ஒரு முறை. ஸோ இந்த சாரம் தராத கிரகங்கள் அப்படின்னு ஒரு கான்செப்டே இருக்கு. இப்ப செவ்வாயோட நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா அந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் தான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணும். புதனோட நட்சத்திரத்துல எந்த கிரகமுமே இல்லைன்னா அவங்களுக்கு அந்த புதனுடைய விஷயம் தான் அவங்கள பாதிப்பை தரும். அது விஷயங்களா தான் அவங்க தேடுவாங்க. இப்ப என்னுடைய ஜாதகத்துல புதனோட நட்சத்திரத்துல எந்த கிரகமுமே இல்லை, எந்த கிரகமுமே புதனோட நட்சத்திரத்துல இல்லை. ஸோ அந்த புதனுடைய சம்பந்தமான விஷயம் பூரா என் லைஃப்ல டிஸ்டர்ப் ஆச்சு. பேப்பர் ஒர்க்கு, டாக்குமெண்ட்டு, கல்வி, இதெல்லாமே பிரச்சனை. மாமன்கிற உறவு, ஒரு நிலம் வாங்குதல் அல்லது டாக்குமெண்ட் விவகாரம். நான் குடியிருந்த பத்திரம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அளவு கம்மியா இருந்தது. அளவு கம்மியாகி என்ன பண்ணேன், பக்கத்துக்கு வீட்டுக்காரரை கூப்பிட்டு, சார் என்னுடைய டாக்குமெண்ட்ல அளவு கம்மியா இருக்கு, நம்ம அளந்து பார்த்துக்கலாமான்னு பார்த்தேன். அளந்து பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு இந்த பக்கம் இருக்கிற வீட்டுக்காரங்களும் கூப்பிட்டு அளந்து பார்த்தாச்சு. அவங்களுக்கெல்லாம் பத்திரம் அளவு கரெக்டா இருக்கு. அவங்க நல்ல மனிதர்களா இருக்க போய் அளக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. மற்றவங்களாம் தான் ஒத்துக்க மாட்டாங்க, சண்டைக்கு வந்துருவாங்க. என் இடம் கரெக்டா இருக்கு, நீ புதுசா வீடுக்கு வந்து வாங்கி வந்திருக்கிற, உன் இடம் கரெக்டா இருக்கு, நீ அளந்து பார்த்துக்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா பக்கத்துல இருந்தவங்க ஒரு நல்ல மனிதர்களா இருந்தனால அதை அவங்க அலோவ் பண்ணாங்க. எங்க வீட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, எனக்கு 4ல சந்திரன். எங்க வீட்டு பக்கத்துல மாரியப்பன் ஒரு ஐயா இருந்தார். அவர் வயசுல பெரியவங்க. ஒரு அந்த ஏரியால ஒரு ரொம்ப காலமா பல வருடம் 60-70 வருஷமா குடியிருந்தவங்க. அவர்கிட்ட போய் ஐயா அளந்துக்கிறட்டும் அப்படின்னு கேட்கிறேன். பாருங்க, 4ஆம் இடங்கிற வசிப்பிடம், 3 கூடையும் சந்திரன் 4ல இருக்கும். அவர் பேர் சந்திரன் தான் மாறி, அது சுக்கரஞ்சாரத்துல இருக்கும். பாருங்க, அவர் பேர் மாரியப்பன். அப்ப ஆல்ரெடி பிரபஞ்சம் பிக்ஸ் பண்ண இடத்துக்கு தான் போறோம். சரி, அதை விடுங்க. அப்ப அந்த பத்திரம் டாக்குமெண்ட் எனக்கு சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருந்தது.
அப்ப புதனோட நட்சத்திரத்துல எந்த கிரகமுமே இல்லை. புதனோட நட்சத்திரம் எது? முதல் நட்சத்திரம் ஆயில்யம், ரெண்டாவது நட்சத்திரம் கேட்டை, மூணாவது நட்சத்திரம் ரேவதி. ஸோ எனக்கு இதுல எல்லாம் கிரகமே இல்லை. புதனும் கெட்டு கிடக்காரு, புதனும் நீச்சத்துல இருக்கார் என் ஜாதகத்துல. ஸோ அந்த புதன் காரகத்துவம் தான் என்னை பாடா படுத்துனது. இந்த யூடியூப் சேனலுக்கே ரொம்ப போராடி கொண்டு வந்தேன் பாருங்க. இடையில வீடியோ போடுவேன், போடாம விட்டுருவேன். ஸோ அது மாதிரி இந்த பேப்பர் ஒர்க்கு, இந்த கணக்கு சம்பந்தமான விஷயம் எனக்கு தெரியாது. எனக்கு இந்த மனக்கணக்கெல்லாம் போட தெரியாது. ஸோ அப்போ யார்ட்டையா கொடுத்து இது சரியான்னு செக் பண்ணுங்கன்னுவேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இந்த இடம், காலி இடம், டாக்குமெண்ட்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அது சம்பந்தமான அளத்தல், சர்வே, படிக்கலை, 10th fail. So இந்த மாதிரியான விஷயங்கள் என்னை பாடாப்படுத்துச்சு. அந்த ஜாதகத்தில் சூரியன் போய் அது மாட்டிருச்சு. ஸோ ஒரு அரசு தேர்வுக்கு முயற்சி பண்றார். இது நடந்தது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஒரு பெண்ணோட ஜாதகம். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, சூரியனும் பலகீனம். அப்ப நம்ம என்ன சொல்றோம்? பாதசாரம் அப்படின்னு சொல்றோம். சூரியன் ஈஸ்வரன், சூரியன் ஈஸ்வரன், சூரியன் பரமேஸ்வரன், சூரியன் சிவனோட அம்சம், சூரியனுடைய சாரத்தில் எந்த கிரகமும் இல்லை. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, தாயி இது முற்பிறவி கடன், முற்பிறவி கடன். அப்ப கும்பகோணம் பக்கத்துல, திருநாகேஸ்வரம் பக்கத்துல சார பரமேஸ்வரர், சார பேர்ல பாருங்க, சாரம், சார பரமேஸ்வரர், சா ர பரமேஸ்வரர், சார பரமேஸ்வரர், கடன் நிவர்த்தீஸ்வரர்னு கேள்விப்பட்டிருப்பாங்க, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாருக்கும் பொருந்தாது. ஸோ இந்த மாதிரி அமைவு நான் பார்க்கும் பொழுது என்னுடைய பரிகாரம் நிறைய பேர் காப்பி அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. மாந்தியை பத்தி எல்லாம் பேசியிருப்பாங்க. நான் பேசின வீடியோ 6 வருடத்துக்கு முன்னாடி ஓல்டஸ்ட் வீடியோன்னு பாருங்க. என்னுடைய கார் ஒரு செலரியோ கார் இருக்கும். அந்த கார் கிட்ட நின்று 6 வருடத்துக்கு முன்னாடி மாந்தி இந்த நட்சத்திரத்துல இருந்தால் இந்த மாதிரி பலன்கள் நான் பேசினதா அப்படியே காப்பி பண்ணி சேனல்ல பேசியிருக்காங்க. ஸோ நான் பேசின அன்னைக்கெல்லாம் அவங்களாம் யூடியூப் சேனல்லே இல்லை. மொட்டை அடித்தல் பரிகாரங்கிறது நான் என்னைக்கோ பேசிட்டது, எனக்கு நானே மொட்டை அடித்துக் கொள்கிறேன்னு அதையும் காப்பி அடிச்சு பேசுறாங்க. காப்பி அடிச்சு பேசும்பொழுது இந்த அவர் பேசி முடிச்சோடனே அப்புறம் ஏன் வீடியோ பின்னாடி வந்து நிக்குமா இல்லையா? ஒரே கண்டென்ட் ஒருத்தர் பேசும்போது அந்த நாலேஜ் கூட இல்லாம பண்றாங்க. அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஸோ இது காப்பி அடிச்சாலும் காப்பி அடிக்கிறவங்க நான் சொன்னேன்னு சொல்லி கூட காப்பி அடிக்க தப்பு கிடையாது. ஸோ சார பரமேஸ்வரர் கோவில் இது ஞாயிறன்று போய் அதுக்கான அந்த சில பரிகாரங்கள்லாம் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சக்சஸ் ஆகி அந்த பொண்ணு இன்னைக்கு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறார். அவங்க வீட்டில் 2 பெண் குழந்தை, 2 பேருமே அரசு தேர்வுல வெற்றி.
ஸோ அப்ப என்னுடைய பரிகாரம் வித்தியாசமானது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய பரிகாரம் வித்தியாசமானது. யாரையும் காப்பி அடித்ததில்லை. இந்த கண்டென்ட் நான் இந்த மாதிரி கண்டென்ட் யாரும் இதுவரை பேசியிருக்க மாட்டார்கள், அடிச்சு சொல்றேன். அப்படி பொய்யா இருந்தா நான் எந்த ஒரு தண்டனையும் ஏற்றுக்கொள்ள தயார். ஸோ மீண்டும் ஒரு ஆரோக்கியமான சூழலில் சந்திக்க விரும்பும் நான் உங்கள் பண்டிட் விஜய். வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.